ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையை வசியம் செய்வதற்கு ஒரு இடம் சென்று இருக்கின்றாள். இவள் யார் என்று தானே கேட்கின்றாய். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ சந்தோஷமாக இருப்பதற்கும் சுகமாக இருப்பதற்கும் நீ வாழ்க்கை அனுபவித்து வாழ்வதற்கும் பல விஷயங்கள் இருக்கும் பொழுது நீ ஏன் இல்லாத ஒன்றுக்காகவும் உன்னிடம் நிலைக்காத ஒன்றுக்காகவும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. உன் வருத்தம் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. அந்த தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கின்றது. பயமே உன்னை மெல்ல சிதைத்து கொண்டு இருக்கின்றது. உன் முகத்தை இறுக்கமாக்கி நோயாளி போல காட்டிக்கொண்டே இருக்கின்றது தங்கமே. உன் சிந்தனை உன் நம்பிக்கையை சிதைத்து வருகின்றது. இப்படி ஒவ்வொன்றும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மனதில் உளைச்சல் தரும் விஷயங்களை நீயாகவே தேர்வு செய்து இப்பொழுது தத்தளித்து கொண்டு இருக்கின்றாய் தங்கமே. நான் என்று உன்னை கை பிடித்தேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மையை மட்டுமே செய்து வருகின்றேன். நான் அடிக்கடி கூறுவது போல் கலங்காமல் இரு, கேட்காமல் இரு, தைரியமாக இரு தங்கமே. என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வரவேண்டும் அப்பா என்று கலங்கி நிற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றேன். அதுவும் நல்ல மாற்றமாக இருக்க போகின்றது. உன் துணையை வசியம் செய்வதற்கு உன் வீட்டில் அருகில் உள்ள பெண்தான் வசியம் செய்து வைத்து கொண்டு இருக்கின்றாள். நீ அவர்களிடம் உன்னுடைய குறைகளையும் கஷ்டங்களையும் சொல்லிக்கொண்டே இருப்பதால் உன் துணையை வசியம் செய்ய பார்க்கின்றாள் தங்கமே. அவளிடம் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது அதை வைத்து மட்டும் நீ சந்தோஷமாக வாழ். அவர்கள் அப்படி இருக்கின்றார்களே, நான் இப்படி கஷ்டப்படுகிறேனே என்று ஒரு நாளும் மனதில் நினைக்காதே தங்கமே.
காசு இருக்கும் இடத்தில் நிச்சயம் நிம்மதி இருக்காது. உன்னிடம் பணம் இல்லை என்றாலும் நிம்மதி இருக்கும். அதை எண்ணிக்கொண்டு இரு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயம் முன்னேறுவாய். யாராரிடம் என்ன பேச வேண்டுமோ அதை அறிந்து புரிந்து பேசு. எல்லோரிடமும் உன்னுடைய குடும்ப ரகசியங்களை நீ சொல்லக்கூடாது தங்கமே. இதில் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடைய அத்தனை துன்பங்களையும் முடித்து இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்தில் இருந்து உனக்கு ஆரம்பித்து விட்டது. நான் வாழும் உன்னுடைய வீடு இனி திருச்செந்தூர் கோவிலாகவே இருக்க போகின்றது தங்கமே. உனது ஆசைகள் கனவுகள் கூடிய விரைவில் நிறைவேறும். நிம்மதியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.